வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, உங்கள் ராசி விலங்கை தேர்ந்தெடுத்து உங்கள் செய்தியை பெறுங்கள். நீங்கள் எந்த வருஷத்தில் பிறந்தீங்களோ அந்த வருஷம் ஒரு விலங்கு வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. அவர்களுடைய டைம் ஸ்டாம்ப்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். ஞாபகத்தில் இருக்கட்டும், இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகமாக இருக்குது, நான் பிறந்த வருஷம் எந்த விலங்கு அப்படின்னா நீங்கள் கூகுள் பண்ணி கூட பார்க்கலாம். நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, உங்கள் ராசி விலங்கை தேர்ந்தெடுத்து உங்கள் செய்தியை பெறுங்கள். அப்போ உங்களுடைய ராசி விலங்கு என்ன அப்படின்னா, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுடைய வருஷத்துக்கு பக்கத்தில் என்ன விலங்கு அதுதான் ரிப்ரசன்ட் பண்ணுது. இப்போ நீங்கள் வந்து எலி, புலி, டிராகன், டிராகன் எனக்கு தமிழில் தெரியலங்க, என்னை மன்னிச்சிருங்க. ஸோ எலினா ரேட், டைகர், டிராகன். குதிரை வருஷத்துல பிறந்தவர்களுக்கு, அப்புறம் குரங்கு வருஷத்துல பிறந்தவர்களுக்கு மங்கி அண்ட் ஆக்ஸ் அப்படிங்கிறது நான் நம்புறேன். தமிழ்ல எருது அப்படிங்கிறது அர்த்தம் நான் நம்புறேன், தவறுனா என்னை மன்னிச்சிருங்க. ஆக்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இங்க வந்து மூ ஆறு செய்திகளும் உங்களுக்காக இருக்கு. இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு, அதை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கிட்டு பாருங்க. ஆ சரி, ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. உங்களுடைய வருஷத்தை தேடி அந்த விலங்குக்கு பக்கத்தில் டைமிங்ஸ் இருக்கும், நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்க. எலி வருஷத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன செய்தி சொல்றாங்க டேரோ அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபோர் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. ஃபோர் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படின்னாலே இப்போது இருக்கிறத வச்சுட்டு நம்ம பேசாம இருப்போம், யாருக்கிட்டையும் எதையும் பெருசா கொடுக்கவோ பேசவோ வேண்டாம். நமக்கு என்ன தேவையோ அதை நீங்க வச்சுக்கிறீங்க, என்ன நமக்கு கொடுக்கணும்னு நீங்க விருப்பப்படுறத கொடுக்குறீங்க. இது ஒரு செய்தி. இன்னொரு செய்தியில் ஃபோர் ஆஃப் பென்டகிள்ஸும் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க யாருக்கோ எதையோ கொடுக்க வேண்டியதை இன்னும் கொடுக்காம இருக்கிறீங்க, அதை நீங்களே ஒரு சுயநலமாக எடுத்து வச்சுக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. நல்ல ஞாபகத்துல இருக்கட்டும், எலி வருஷத்தில் பிறந்தவர்களுக்கு இது எல்லாருக்கும் இந்த செய்தி பொருந்தும் அப்படிங்கிறது கிடையாது. எது பொருந்துனதும் நீங்க அதை எடுத்துக்கோங்க, பொதுவான வாசிப்பு. ஸோ ஃபோர் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறது என்ன இருக்கோ அதை வச்சுட்டு நீங்கள் பேசாமல் இருக்கிறீங்க. உங்கள் நீங்கள் தொழில் ஆரம்பிக்கிறதோ ஒரு அதுதான் ஏதோ ஒன்று செய்கிறத நம்ம வச்சுக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு செய்தி இல்லையா? இரண்டாவது செய்தி, யாருக்கும் ஏதோ நீங்கள் கொடுக்கணும், ஆனால் அதை நீங்கள் சுயநலமாக நீங்கள் வச்சுக்கிறீங்க. பட் ஃபோர் ஆஃப் பென்டகிள்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உனக்கு வேணுங்கிறத நீ எடுத்துக்க, மற்றவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அல்லது யாருக்கு நீ என்ன கொடுக்கணும் அதை கொடுத்துரு. சில பேர் வந்து வாக்கு கொடுத்துருக்கீங்க, நான் உனக்கு இதை தரேன், நான் உனக்கு இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கையில இருக்கு, ஆனா நீங்க எதுவும் செய்யாம இருக்கிறீங்க, கொடுக்காம இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் இந்த செய்தி.
இது வந்து புலி வருஷத்தில் பிறந்தவர்களுக்கு, புலினா டைகர், அந்த வருஷத்தில் பிறந்தவர்களுக்கு நைன் ஆஃப் கப்ஸ். இப்பொழுது உங்களுடைய ஆசை ஏதேனும் பூர்த்தியாக போகுது, உங்களுடைய விருப்பங்கள் ஏதேனும் பூர்த்தியாக போகுது. அதுதான் இந்த செய்தி. நம்ம அந்த எலி வருஷத்தில் பிறந்தவர்களை நம்ம இப்ப இப்ப நம்ம நகற்றி எடுத்து வச்சிடலாம். ஸோ புலி வருஷத்தில் பிறந்தவர்களுக்கு இங்க நைன் ஆஃப் கப்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுடைய ஆசைகள் பூர்த்தி ஆகிறது, உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தி ஆகிறது. ஆனா இதனால உங்களுக்கு மனசுக்கு ஒரு இதமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். சில பேர் வந்து ரொம்ப நாளாவே, ரொம்ப வாரங்கள், மாதங்கள், வருடங்களாகவே சில விஷயங்களுக்காக போட்டு எப்படி சொல்றீங்க, எப்படி சொல்றது, உழைச்சிருப்பீங்க. இப்பொழுது அதன் மூலியமாக ஏதேனும் ஒரு நல்ல செய்தியோ, அதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு ஆசை, ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு வர இருக்கு இந்த புலி வருஷத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த செய்தி. அதன்படி அடுத்தது நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா டிராகன். டிராகன் தமிழ்ல எனக்கு தெரியல, என்னை மன்னிச்சிருங்க. ஆஹ் டிராகன் வருஷத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். The High Priestess, ம் டிராகன் வருஷத்தில் பிறந்தவர்கள் இப்பொழுது கொஞ்சம் ஆன்மீகத்துல நாட்டம் உள்ளவாக இருக்கிறீங்க. நாட்டம் இருக்கு, எனக்கு ஆர்வம் இருக்கு அப்படிங்கிறது ஒரு படி, ஒரு அடி எடுத்து வச்சிருப்பீங்க. சில பேருக்கு எனக்கு அதுலலாம் நம்பிக்கை இல்லை, ஆனா என் மாட்டுக்கு நான் வேலையை பார்த்துட்டு நான் போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு செய்தி. ஹை பிரிஸ்டஸ் அப்படிங்கிறது இதெல்லாம் ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி என்னன்னா, மற்றவர்கள் உங்களை மதிக்கும்படி இப்போ நீங்க நடந்துக்கிறீங்க. ஆஹ் த வே you dress, நீங்க வந்து உங்களை உடுத்துறதுல இருந்து நீங்க நடந்துக்கிறது, மற்றவங்க கிட்ட பேசுறது, இவங்க யாரு அப்படின்னு மற்றவர்கள் உங்களை பார்த்து ரசிக்கும்படி நீங்க இருக்கிறீங்க, மதிக்கும்படியும் நீங்க இருக்கிறீங்க. இது இரண்டாவது செய்தி. கடைசி ஒரு செய்தி ஹை பிரிஸ்டஸ் இங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை மறைக்கணும், ஒழிக்கணும், பழி வாங்கணும், ஏமாத்தணும்னு நினைச்சீங்கன்னா என்னால உறுதியாக சொல்ல முடியும், நீங்க இப்போ மாட்டிப்பீங்க. அதனால கவனமாக இருந்துக்குங்க டிராகன். ஏன்னா ஹை பிரிஸ்டஸ் அப்படிங்கிறது ஒரு தெய்வத்தோட அருளும் சக்தியும் பாதுகாப்பும் உங்களுக்கு இருக்கு. அதனால உண்மையாக, நியாயமாக தர்மம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குங்க. பொய் சொல்லணும், ஏமாத்தணும், பழி வாங்கணும், ஆஹ் அந்த எதையாவது ஒரு விஷயத்த மறைச்சி பண்ணுவோம், ஒளிச்சு பண்ணுவோம்னு மட்டும் பண்ணிடாதீங்க, நீங்க கண்டிப்பா மாட்டிப்பீங்க அப்படிங்கிறதும் இங்க சொல்ல வராங்க. யாராவது உங்ககிட்ட வந்து ஏதாவது விஷயத்த சொல்றாங்கன்னா உடனே நம்பிடாதீங்க. ஏன்னா அவங்களும் உங்ககிட்ட ஒரு விஷயத்த மறைக்கலாம், ஒழிக்கலாம், பழி வாங்கணும் அப்படிங்கிறது, ஏமாத்துறது, அந்த மாதிரியான ஒரு செய்தியும் இங்க சொல்றாங்க. ஆகையால டிராகன் இந்த வருஷத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது, ரொம்ப நல்லது. சரி, இதன் பிறகு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, இங்க குதிரை, குதிரை வருஷத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். Queen of Cups. Queen of Cups அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களை நோக்கி இப்ப ஏதேனும் ஒரு நல்ல வாய்ப்பு ஒண்ணு வரலாம்.
அது என்ன வாய்ப்புன்னு இங்க பெருசா சொல்லப்படலை. அது வந்து ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பா இருக்கலாம், அல்லது எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கலாம், அந்த மாதிரியான ஏதேனும் ஒரு ப்ரொபோசலா இருக்கலாம். ஸோ ஏதோ ஏதோ ஒரு நல்ல செய்தி, ஏதோ ஒரு நல்ல வாய்ப்பு உங்களை நோக்கி வருது. ஆனா அதே சமயத்துல குவீன் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது இப்போ நீங்க யாருக்கிட்டயுமே ரொம்ப பெருசா எதுவும் பேசிக்கிறது இல்ல, ரொம்ப அமைதியா இருக்கிறீங்க. ஆஹ் இல்லைங்க, வாயை வச்சுட்டு நான் பேசாம இருக்கணுங்க, எது நல்லது சொன்னாலும் சரி, என்ன சொன்னாலும் சரி, நான் தான் கெட்டவன், நான் தான் கெட்டவ அப்படிங்கிற மாதிரி என்னை பேசுறாங்க. ஸோ நான் இப்போ ரொம்ப மெச்சூர்ட் ஆயிட்டேன், நான் வந்து இப்போ சின்ன பிள்ளைத்தனமாக நான் இப்போ எதையும் பேசுறது இல்ல, மற்றவர்கள் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நான் வந்து பிரார்த்தனை பண்றேன், அந்த மாதிரியான ஒரு செய்தி தான் இங்க சொல்ல வருது. ஸோ குவீன் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது ஒரு மெச்சூர்டா இருக்கீங்க, அமைதியா இருக்கீங்க. அப்படி அமைதியாக இல்லை, நான் இது இல்லையே அப்படின்னா அமைதியை கடைப்பிடி அப்படிங்கிறது தான் இந்த குவீன் ஆஃப் கப்ஸ். மற்றவர்கள் நல்லா இருக்கணும்னு நீ நினைச்சினா நீ அதை விட பல மடங்கு நீ நல்லா இருப்ப அப்படிங்கிறது இரண்டாவது செய்தி. மூன்றாவது செய்தி, நான் முன்னாடி சொன்னது போல உங்களை நோக்கி ஒரு வாய்ப்போ அல்லது ஒரு செய்தியோ வர இருக்கு. ரொம்ப ரொம்ப கவனமாகவும் மரியாதையாகவும் அதை நீங்க அழகாகவும் கையாளுவீங்க அப்படிங்கிறது தான் இந்த செய்தி சொல்லப்படுது. குவீன் ஆஃப் கப்ஸ் நல்லது. நம்ம அடுத்தது பார்க்க போறோம். அடுத்தது வந்து குரங்கு. உம் குரங்கு வருஷத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன செய்தி? குரங்கு, monkey, the magician. Wow, magician அப்படிங்கும் பொழுது நீங்க தாங்க இப்ப தலைவன் தலைவி. இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன செய்யணும்னு விருப்பப்படுறீங்க, என்ன பண்ணணும்னு விருப்பப்படுறீங்க, அதை இப்போ நீங்க செய்யலாம். இது வந்து மெஜிஷியன் அப்படிங்கிறது மேனிஃபெஸ்டேஷன். நான் மேனிஃபெஸ்ட் பண்றேங்க, நான் விருப்பப்படுறேன், நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் ஆசைப்படுறேன், நான் ஜேர்னலிங்லாம் பண்ணியிருக்கேன், இந்த பிரபஞ்சத்தை நான் கேட்டுக்கிட்டு வரேன், எனக்கு இது வேணும், இது வேணும், இது நடக்கணும் நடக்கணும் நடக்கணும், நான் ரொம்ப நேர்மறையா இருக்கிறது இப்பொழுது உங்களுக்கு நடக்கும். அதுதான் அந்த மெஜிஷியன். ஸோ நீங்க இப்போ என்ன நினைக்கிறீங்களோ அதை நீங்க இப்போ செய்யலாம், ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி மெஜிஷியன் அப்படிங்கிறது நீங்கள் இப்பொழுது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலாம். ஒரு ஒரு மேனேஜர், ஒரு லீடாக இருக்கிறது, ஒரு சீனியர் மேனேஜரோ சீனியர் இன்ஜினியரோ அந்த மாதிரி ஒரு இது பரீட்சை ஏதேனும் எழுதிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அப்படின்னா நீங்கள் பாஸ் ஆயிட்டீங்க, அந்த மாதிரியான ஒரு விஷயமும் இங்கே சொல்கிறாங்க. கடைசி ஒரு விஷயம், ரொம்ப நாளாக நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க, நம்மளும் ஒரு சொந்த சேனல் ஒன்று திறந்து நம்மளோட திறமைகளை வெளிப்படுத்தணும், அல்லது நம்ம வந்து ஒரு சின்னதாக ஒரு தொழில் ஒன்று ஆரம்பிக்கணும். அது கலையாக இருக்கலாம், ஒரு துணியாக இருக்கலாம், ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்கலாம், துணி விற்கிறது, நகைகள் விற்கிறது, பலகாரங்கள் விற்கிறது, கேக்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு சின்ன பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இதுவும் ஒரு நல்ல நேரமாக ஆசிர்வாதமாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு செய்தி. வாழ்த்துக்கள். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது ஆக்ஸ். ஆக்ஸ் அப்படிங்கிறது தமிழ்ல எருது அப்படின்னு நான் நம்புறேன். அது தவறா இருந்தா என்னை மன்னிச்சிருங்க. அது அதனுடைய சரியான வார்த்தை என்ன அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நான் அதை கத்துக்கிறேன் உங்க மூலியமாக. ஸோ ஆக்ஸ் அப்படிங்கிறது எருது. அவர்களுக்கு என்ன சொல்றாங்க, ஆக்ஸ் வருஷத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு தி சேரியட். உம் சேரியட் அப்படின்னு சொல்லும் பொழுது ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்றாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, சின்ன பயணம் இப்பொழுது நீங்க நோக்கி போக போறீங்க. இந்த ஊர்ல இருந்து அந்த ஊருக்கு போகிறது, அந்த மாதிரியான ஒரு விஷயம் இங்க சொல்லப்படுது. அது வந்து ஒரு வேலை விஷயமா இருக்கலாம், அல்லது சுத்தி பார்க்கறது, அல்லது ஒரு ஆன்மீக பயணமாக கூட இருக்கலாம். ஒரு சின்ன பயணம் உங்களை நோக்கி வரப்போகுது. நீங்களும் ஆமாங்க ரொம்ப நாளா ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க அந்த ஊருக்கு நான் போகணும், அல்லது ரொம்ப நாளா ஒரு ஆசைப்பட்டுட்டு இருந்தா நான் வந்து இந்த மாதிரி ஒரு வேண்டுதலை வேண்டுதலை நிறைவேற்றணும், அந்த மாதிரியான ஒரு பயணமும் இங்க சொல்றாங்க. ஒன்று. இரண்டாவது, நீங்க உங்க பாட்டுக்கு ஒரு வேலையை நீங்க பார்த்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கீங்கன்னா பேசாம அந்த பாதையை நோக்கி போங்க. ஏதேனும் தடைகள் வரலாம். ஏன்னா சேரியட் அப்படிங்கிற பொழுது இந்த கருப்பு வெள்ளை பாக்குறோம் இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா தடைகள் வரும், தடை வரும், இன்னொரு நபர் மூலியமாக இடையூறுகள் வரும், எதையும் பொருட்படுத்தாத, உன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்திடாத, கீப் கூல், ஆ ரொம்ப சாந்தமா அமைதியா நீ எப்படி போய்கிட்டு இருக்கியோ உன் வேலையை பார்த்துட்டு பேசாம போய்கிட்டு இரு. இது இரண்டாவது செய்தி. மூன்றாவது செய்தி, இது வந்து கண்டிப்பாக நல்லபடியாக ஆரோக்கியமாக பாசிட்டிவா நேர்மறையாக ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து நீங்க போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அங்கிட்டு ஒரு வளர்ச்சி, வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. சேரியட் அப்படிங்கிறது பொறுமையா தான் நீங்க போகணும், அவசரப்பற்றாதீங்க. நிறைய பரீட்சை இருக்கு. அந்த பரீட்சை தான் நம்ம முன்னாடி சொன்னது, இடையூறுகள், தடைகள், சேறு, பள்ளம் இதெல்லாம் இருக்கும் தான். இதெல்லாம் நீங்க தாண்டி வந்துட்டீங்கன்னா அங்கிட்டு உங்களுக்கு ஒரு வளர்ச்சியும் வெற்றியும் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஒரு பொதுவான வாசிப்பு, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இது Govin Blue Tarot. ஆ இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னா, உங்கள் ராசி விலங்கை தேர்ந்தெடுத்து உங்கள் செய்தியை பெறுங்கள். இது வந்து ரெபிட் முயல் உங்களுக்கான செய்தி இது. பிறகு ஸ்னேக் பாம்பு, அப்புறம் இது ஆடு கோட், அப்புறம் ரூஸ்டர் சேவல், அப்புறம் டாக் நாய், அப்புறம் பீக் பன்றி. ஆ ஸோ இந்த வருஷத்தில் அப்ப நான் என்ன ராசிங்க, என்னுடைய ராசி விலங்கு என்ன அப்படின்னா, உங்களுடைய வருஷம் நீங்க எந்த வருஷத்துல நீங்க பிறந்தீங்களோ அந்த டைமிங்ஸ் பக்கத்துல இருக்கு அந்த விலங்கு தான் நீங்க. அப்படி உங்களுக்கு டவுட்டா இருக்கு அப்படின்னா உங்களுடைய வருஷத்தை போ போட்டு என்னுடைய ராசி விலங்கு என்னன்னு நீங்க நீங்க கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்க உங்களுக்கு புரிய வரும். சரி, இதுதான் ஞாபகத்துல இருக்கட்டும். இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு. பொருந்தினதை எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா நீங்க தவிர்த்துருங்க.
சரி, ஆ, முயல் முயல் வருஷத்தில் பிறந்தவர்களுக்கு இங்க என்ன செய்தி சொல்றாங்க? முயல் இங்க வந்து உங்களுக்கு நைட் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. நைட் ஆஃப் வான்ஸ் அப்படின்னாலே இப்போ நீங்க எதுக்கும் தயங்க தேவையில்ல. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதை சிறப்பாகவே செய்யுங்க. ஏதேனும் மனசுல ஒரு திட்டம் போட்டிருக்கீங்க அப்படின்னா கோ ஃபார் it அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. கோ ஃபார் இட்னா போ, அதை போய் என்னன்னு பாரு, அங்கேயே உட்காந்துருக்காது, அதுவா வராது, நீ தான் போகணும், நீ போய் அதை செய், அதை போய் என்னன்னு பாரு. பரவாயில்ல, கொஞ்சம் அடி விழும், கொஞ்சம் பாடங்கள் இருக்கும், அனுபவம் இருக்கும், பாராட்டும் கிடைக்கும் உனக்கு, அங்கீகாரங்களும் கிடைக்கும். என்ன இருந்தா நான் உன்னுடைய விடாமுயற்சியை போடு, ஆஹ் உனக்கு இதுல விருப்பம் இருக்கா, அதை எடுத்து பண்ணு, அதை போய் என்னன்னு கொஞ்சம் விசாரி, மற்றவர்களோட கலந்து உரையாடி அது என்னன்னு கொஞ்சம் கலந்து, அதேதான் என்னன்னு கொஞ்சம் பாரு அப்படிங்கிறதான். ஸோ கோ ஃபார் it அப்படிங்கிறது ஒரு படிப்பா இருக்கட்டும், ஒரு கைத்தொழிலா இருக்கட்டும், ஒரு புது உத்தியோகமா இருக்கட்டும், ஒரு புது ஆஃபீஸா இருக்கட்டும், இன்னொரு ஊருக்கு பயணம் பண்ணணும் ஆனா பயமா இருக்கு அப்படின்னாலும் நல்லா தீர விசாரிச்சுக்கிட்டு கோ ஃபார் it அப்படிங்கிறது தான் இந்த நைட் ஆஃப் வான்ஸ். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து விடாமுயற்சி. இரண்டாவது இந்த பக்கம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, இவங்க வந்து பாம்பு, பாம்பு வருஷத்தில் பிறந்தவர்களுக்கு த ஸ்னேக், அவர்களுக்கு இங்க என்ன செய்தி சொல்றாங்க? கிங் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. கிங் ஆஃப் வான்ஸை வைத்து பார்க்கும் பொழுது நீங்கள் இப்பொழுது திருமணம் சம்பந்தமான வரன்களோ அல்லது அதே தான் அந்த மாதிரியான விஷயங்கள் ஆஹ் ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்க, தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நல்ல செய்தி உங்களை நோக்கி வரும். திருமணம் ஆயிட்டுங்க அப்படின்னாலும் உங்களுடைய கடமை என்னவோ நீங்க அதை நல்லபடியாகவே பண்ணிக்கிட்டு வரீங்க. குறிப்பிட்டவர்கள் இங்க கிங் ஆஃப் வான்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது விருப்பப்பட்ட ஒரு விஷயத்தை நான் இப்போ ஆரம்பிக்க போறேன், நான் இப்போ செய்ய போறேன், அது வந்து ஒரு புது தொழிலா இருக்கட்டும், அல்லது நீங்க ஏற்கனவே ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அது புதுப்பித்து இன்னும் ஒரு பெரிய வளர்ச்சிக்கு கொண்டுட்டு வரணும் அப்படிங்கறது மனதார ஆசைப்பட்டுக்கிட்டு வரீங்க. ஸோ கிங் ஆஃப் வான்ஸ் வந்து எஸ், அது ஒரு நல்ல செய்தி அப்படிங்கிறது சொல்றாங்க. ஏற்கனவே ஒரு நல்ல உத்தியோகத்துல இருக்கீங்க, நீங்க வந்து ஒரு இன்ஜினியரா இருக்கலாம், அல்லது ஒரு ரிசப்ஷனிஸ்டா இருக்கலாம், அட்மினிஸ்ட்ரேட்டரா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், லாயர்ஸா இருக்கலாம், என்ன வேணாலும் இருந்தாலும் சரி, அந்த பாதையில நீங்க நல்லபடியா போங்க. ஏன்னா கிங் ஆஃப் வான்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது மற்றவர்கள் உங்களை பார்த்து கொஞ்சம் மரியாதை தராங்க. ஓ அவங்களா, ஓ இவரா, எந்த உதவி கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாரு, கொஞ்சம் என்னன்னு வந்து பாப்பாரு, விசாரிப்பாரு. அந்த மாதிரி மற்றவர்கள் உங்களுக்கு உங்களை பார்த்து மதிக்கும்படி நீங்க இருக்கிறதாக இந்த கிங் ஆஃப் வான்ஸ் சொல்றாங்க. முன்னாடி பெருசா தெரியாது, ஆனா உங்களை மதிக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த செய்தி.
அடுத்தபடி ஆடு, கோட். ஆடு வருஷத்துல பிறந்தவர்களுக்கு என்ன செய்தி அப்படின்னு பார்க்கும் பொழுது இங்க செவன் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. செவன் ஆஃப் வான்ஸ் வைத்து பார்க்கும் பொழுது ஆடு வருஷத்துல பிறந்தவங்க இப்ப நீங்க யாருக்கிட்டயுமே எதுவும் பேசல. என்கிட்ட வராத, என்கிட்ட பேசாத, நான் என் பாட்டுக்கு நான் இருப்பேன், நீயே வந்து என்கிட்ட பேசினாலும் கூட நான் பேச போறதில்ல. I am guarded and grounded அப்படிங்கிறது. என் வேலையில நான் கவனமா இருக்கேன், என் வேலை தான் இப்ப எனக்கு முக்கியம், நான் அப்படிங்கிறது தான் எனக்கு முக்கியம். மற்றவங்க பேசுறாங்க பேசல, சிரிக்கிறாங்க சிரிக்கல, எனக்கு எதை பத்தியுமே எனக்கு கவலை இல்லை அப்படிங்கிறது தான் அந்த செய்தி சொல்றாங்க. நீங்க ரொம்ப ஏதோ விஷயத்துல ரொம்ப கார்டட்டா இருக்கீங்க, ரொம்ப பாதுகாப்பா நீங்க இருக்கிறீங்க, ரொம்ப கிரவுண்டட்டா இருக்கீங்க. நம்ம செய்யற விஷயத்த நம்ம சரியா செய்வோங்க. ஆஹ் அதுதான் இந்த செய்தி. மத்தவங்க என்னை பத்தி என்ன நினைக்கிறாங்க, என்ன சொல்றாங்க, அதை பத்தி நான் எதுவுமே கவலைப்படலைங்க. நான் என் பாட்டுக்கு என் வேலையை பாக்குறேன், என்னவோ இப்ப பண்றேன், சாப்பிட்றேன், அவ்வளவுதான். That's it. So seven of wands is all about you are protected. நீங்க உங்களை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு வரீங்க, செய்யற வேலையில ரொம்ப கவனமா செஞ்சுக்கிட்டு வரீங்க. ரொம்ப நல்லா இருக்கு, நல்ல ஒரு செய்தி தான். ஆனா கொஞ்சம் சிடு சிடுன்னு யாருக்கிட்டையும் போய் விழுந்துடாதீங்க. அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. ஆடு வருஷத்தில் பிறந்தவர்கள் இந்த செய்தி நம்ம இவர்களை எல்லாரும் நம்ம இப்ப நவத்திருவோங்க. நம்ம இவங்க கொண்டு வருவோம் கொஞ்சம். I will move it. Okay, இங்க இது வந்து சேவல், சேவல் வருஷத்தில் பிறந்தவர்கள், ரூஸ்டர். ஆ ரூஸ்டர் வருஷத்தில் பிறந்தவர்கள் குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கு. ம் குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸை வைத்து பார்க்கும் பொழுது இந்த வருஷத்தில் பிறந்தவர்கள், ஐ மீன் சேவல் வருஷத்தில் பிறந்தவர்கள் எல்லாருக்கும் இல்லை, கண்டிப்பா இது பொதுவான வாசிப்பு இல்லையா, அதனால பொருந்தினதை மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க. குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில இது இனிமேல் எனக்கு தேவைப்படாது அப்படிங்கிறதுல நீங்க வெட்டி விட்டு வந்துட்டீங்க. அல்லது அவங்க இனிமேல் எனக்கு நீயும் தேவையில்லை, என்னை விட்டு போயிரு, அந்த மாதிரியான ஒரு விஷயம். அது உத்தியோகமா இருக்கலாம், உறவாகவும் இருக்கலாம். Queen of swords. ஆனா அதே சமயத்துல அவசரப்பற்றாதீங்க. ஏன்னா குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கும் பொழுது சில இடத்துல யோசிக்காம ரொம்ப பிளான்டா பேசுறது, யோசிக்க என்ன நீ ரொம்ப சிலியா பேசுற, சின்ன பிள்ளைத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு, நீ என்ன பேசிட்டு இருக்க, அந்த மாதிரியான ஒரு சம்பந்தமே இல்லாத சில விஷயங்கள்ல அவசரப்பட்டு வார்த்தைகளை விடுறதோ, அல்லது முக்கியமான விஷயம் நடந்துட்டு இருக்கும் பொழுது அவசரப்பட்டு ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா இம்மெச்சுவர்ட்டா வார்த்தைகளை விடுறது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே சமயத்துல குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ் வைத்து பார்க்கும் பொழுது எல்லாருக்கும் இல்லைங்க, குறிப்பிட்டவர்களுக்கு உங்களை நோக்கி இப்ப ஏதேனும் ஒரு செய்தி வர இருக்கலாம். நான் உன்கிட்ட பேச போறேன் அந்த மாதிரி, அல்லது நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேச போறீங்க, நான் உங்ககிட்ட பேச போறேன், ஆனா உண்மையை தான் பேச போறேன், என் வார்த்தை கொஞ்சம் கடினமா இருக்கும், but I want to be true and honest with you, நான் உண்மையா இருக்கணும்னு நான் விருப்பப்படுறேன், நான் உண்மையை பேச போறேன் அப்படிங்கிறது ஒரு செய்தி இங்க சொல்ல வராங்க குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ்.
இது வந்து சேவல், ரூஸ்டர். சரி, அடுத்தபடி நம்ம பார்க்க போறது டாக், நாய். நாய் வருஷத்தில் பிறந்தவர்களுக்கு, டாக் வருஷத்தில் பிறந்தவர்களுக்கு இங்க என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாங்க. நைன் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. உம் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் டாக் வருஷத்தில் பிறந்தவர்களுக்கு. அதே சமயத்துல நைன் ஆஃப் வான்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுதும் பாடா பட்டுக்கிட்டு இருக்கீங்க, பாடா பட்டு விடா முயற்சி, நான் விட மாட்டேங்க, இதை நான் விடவே மாட்டேன், நான் கடைசி வரைக்கும் ஒன்று ஜெயிச்சு காட்டுவேன் அப்படிங்கிறது ஒரு செய்தி. அடி விழுந்திருக்கோம், வழுக்கி விழுந்திருப்பீங்க, தள்ளி விட்டுருப்பாங்க, என்ன இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க அதை விடலை, ஆஹ் அதை நான் விட மாட்டேன். இது வந்து வான்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது குறிப்பிட்டவர்கள், இது வந்து உங்களுடைய பேஷன், ஆமாங்க நான் ஆசைப்படுறேன், என்னுடைய கனவு, என்னுடைய லட்சியம் அப்படிங்கிறது ஒரு செய்தி. இது எல்லாம் ஒரு செய்தி இல்லையா? கடைசி வந்து என்ன செய்தின்னா, நான் ஆரம்பத்துல ஆரம்பிக்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். அதே போல உங்களுக்கு ஏதேனும் டயபெட்டிஸ் இருக்கிறது, அப்புறம் காலு முட்டி கை வலி ஏதேனும் இருக்கு அப்படின்னா இது வரைக்கும் போட்டு சமாளிச்சிருப்பீங்க. ஆனா இனிமேலு இதே ஏதேனும் அந்த என்னது காலில் வந்து வலி வருது அல்லது மயக்கமா இருக்கு, ஆமாங்க என் முட்டி இன்னும் இப்ப முன்னாடி விட இப்ப கொஞ்சம் வலி வருதுன்னா உடனடியாக போய் நல்ல மருத்துவரை போய் ஆலோசனை செய்யறது மிகவும் மிகவும் நல்லது. நைன் ஆஃப் வான்ஸ் அதையும் நம்ம போட்டடிச்சு பார்த்துக்கலாம்னு இந்த முறை நீங்க இருந்துட முடியாது. உடனே போய் டாக்டரை பார்க்கறது நல்லது. ஏன்னா இதுக்கப்புறம் அது உங்களுக்கு கண்டிப்பாக பாரமாக சுமையாகவே அமைஞ்சிரும். அல்ல ஸோ அதனால கவனம். ஆனா விருப்பப்பட்டது உங்களுடைய லட்சியம் என்னவோ அதை நீங்க விடலை, கைவிட மாட்டீங்க. You are so determined. டிட்டர்மைன்னா ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, விடாமுயற்சியோட இருக்கீங்க. இது எனக்கு கிடைக்கும், நான் சாதிச்சு காட்டுவேன் அப்படிங்கிறது ஒரு நல்ல செய்தியாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கடைசியாக நம்ம பார்க்க போறது பன்றி, பிக். பிக் வருஷத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். எயிட் ஆஃப் அகான்ஸ் அப்படிங்கிறது eight of wands. Hmm eight of wands அப்படிங்கும் பொழுது உங்களை நோக்கி ஒரு நல்ல செய்தி வருது, ஒரு நல்ல பயணத்தை நோக்கி போலான்ட்டு இருக்கிறீங்க. அது அந்த மாதிரி தான். ஏதேனும் பரீட்சை ஏதேனும் எழுதியிருக்கீங்க அல்லது ஒரு வேலைக்கு எழுதி போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நல்ல நல்ல பதில்கள் உங்களை நோக்கி வரப்போகுது, நல்ல செய்திகள் வரப்போகுது. சில பேர் இந்த நல்ல செய்திகள் வந்த பிறகு ஒரு சின்ன பயணம் உங்களை நோக்கியும் நீங்க போவீங்க. ஆஹ் ஒரு நல்ல பயணத்தை நோக்கி நீங்க போறது, அந்த மாதிரியான ரொம்ப ஆரோக்கியமான ஒரு செய்தி தான் எயிட் ஆஃப் வான்ஸ். அதே போல இது வேகமாக வருது குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும், ஒரு சின்ன குரூப் ஆஃப் இந்த வருஷத்துல பிறந்தவர்கள், பன்றி வருஷத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதேனும் ஒரு விஷயத்தை விருப்பப்படுறீங்க அப்படின்னாலும் நல்ல செய்தி, ஒரு ஆசை, அது கூட உங்களை நோக்கி வருது. ரொம்ப ஆரோக்கியமான நேர்மறையான ஒரு வாசிப்பு. இது எல்லாம் ஒரு பொதுவான வாசிப்பு, அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.